ஹாய் my families, இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிப்பீட்டடாக எனக்கு வந்துட்டு சில கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்குது. அதுக்கு தான் இன்றைக்கி ஆன்சர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ.
ஓகே, இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பதுக்கு ஷூட் பண்ணுறேன். லைவ் பார்த்துட்டிங்கன்னா தெரியும், மருதாணி வச்சுருந்தாங்கள. இப்போ நிரு மருதாணி சி சாரி லைவ் முடித்த பின்னாடி தான் வீடியோ ஷூட் பண்ணுறோம். ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னா, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய டவுட்டு, எல்லாத்துக்கும் வரலை.
நீ வேலைக்கு போகல, யூடியூப் மட்டும்தான் சொல்கிற, யூடியூப்லேயும் பணம் கம்மியாக வருதுன்னு சொல்கிற, பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிற, நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்னு தெரில, சைடு இன்கம் உனக்கு ஏதோ வருது, ஓகேவா?
ஓகே, சரி சரி சரி, ம் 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 ம்
நீ வந்துட்டு உனக்கு ச எப்படி நீ பத்தாயிரம் யூடியூப் சம்பளத்தை வச்சு மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் லோன் கட்டுற, கடன் இருக்குன்னு சொல்கிற, ஹோட்டலுக்கு போகிற, எல்லாம் எப்படி நடக்குது?
ம் ம் ஓகே, இதுக்கு ஒன்று ஒன்றா நான் வந்து பதில் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்து கமெண்ட்ல வருது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் செப்பரேட்டாக வாட்ஸ்அப்பில் பண்ணுறாங்க. அது எப்படின்னா, நீ ஏன் நைட் ஏதாவது தொழிலுக்கு போகிறியா, எப்படி நைட் ஏதாவது தொழிலுக்கு போகிறியா, இல்லை உன் வீட்டுக்கு யாராவது வர்றாங்களா, இல்லை உன் பிள்ளைங்கள தொழிலுக்கு அனுப்புறியா, இப்படியெல்லாம் வந்து செப்பரேட்டாக வாட்ஸ்அப் வருது. இதை நான் ஆக்சுவலாக போடவே கூடாதுன்னு தான் இருந்தேன். இப்போ நான் போடுற ரீசன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த வீடியோ இன்றைக்கே வர வேண்டியது, இன்றைக்கே நாங்கள் எடுக்க நேற்று எடுத்தோம், சரி வேணான்னு சொல்லி டெலிட் பண்ணிட்டு திரும்பி சரி இது எடுத்துடலாம்.
தயவு செஞ்சு. ஏன்னா திரும்ப அந்த கமெண்ட் வந்துச்சு, திரும்ப வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி கொஸ்டின் வந்துச்சு, நீ என்ன தொழிலுக்கு போகிற அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. சரிங்களா? ஸோ அதனாலவே இந்த வீடியோ பார்க்குறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. எனக்கு ஆதரவாக என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க வந்து சொல்லுவாங்க, அம்மா ஃபீல் பண்ணாதீங்கன்னா. சீரியஸாக நான் ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காக நான் இப்போ இந்த வீடியோஸ் போடல. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொஞ்ச நாளாக வந்து சில சரௌண்டிங்கில் கொஞ்சம் எல்லாத்து கூடயும் நல்லா பேசி பழக ஆரம்பித்தேன். ஆரம்பித்த பின்னாடி அவங்கவுங்களோட சுயரூபங்கள் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச பின்னாடி நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையுமே நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போக ஆரம்பிச்சிட்டேன். அந்த நம்ம பழகி கொஞ்ச நாளுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி, அதுக்கப்புறம் தான் எனக்கு அதிகமாக வருது. நீ என்ன தொழிலுக்கு போறியா, என்ன நீ போய் அப்படிதான் போய் சம்பாதிக்கிறியா, உன் பிள்ளைய தாட்டிக்கிட்டு சம்பாதிக்கிறியா, அப்படிலாம் வருது. அதனாலவே தான் இதை போடுறோம். எனக்கு இது சொல்லவே நான் கூசுது, இருந்தாலும் நான் இதை வந்து சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்படியே அவங்க எல்லாருமே மெசேஜ் பண்ணுற அனைவருமே நல்லவங்க. நான் வந்து அப்படியே இருக்கிறேன்னா அந்த மேலே இருக்கேன் பார்த்தியா முருகன் கடவுள், நான் கும்பிட்ற ஐ தெய்வங்கள் அனைவருக்குமே நான் என்ன பண்ணுறேங்கிறது தெரியும். அதே போல் என்னோடய குலதெய்வத்துக்கு தெரியும். நான் மனமா மனசார விரும்பி கும்பிட்ற முருகனுக்கு தெரியும் எல்லா விஷயமுமே, என்ன தப்பு செய்கிறேன் என்ன சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு. சரி, ஓகே, வள வள நான் பேச வேண்டாம். இதெல்லாம் என்னோட ஆதங்கத்தை நான் உங்ககிட்ட தெரிவிக்கிறேன். உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது போக உங்களுக்கு ச பர்சனலாக ஏதாவது பேசணும்னு தோணுச்சுன்னா என்னோட வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட கருத்தையும் தெரிவிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வேலைக்கு என்ன வேலைக்கு போகிறேன், நான் வேலைக்கு போகிறதில்ல. இப்போ செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகிறத ஸ்டாப் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சுத்தமாக ஒரு வேலைக்கு கூட போகிறதில்ல. முன்னாடியாவது ஏதோ வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ சுத்தமாக நான் வேலைக்கு போகிறது கிடையாது. வேலைக்கு போகாமல் எப்படி சமாளிக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து மசாலா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டரை வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறேங்க, எல்லாத்துக்கும் தெரியும். ஓகேங்களா? அது நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அதுக்கு நான் வீடியோ போட்டாலும் போடலினாலுமே எனக்கு ஃபுல் வரவேற்புனா என்னோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுக்கு
இப்போது வீடியோ போட்டால் ஐம்பது வந்து ஐம்பது மசாலா பாக்கெட் போகுதுன்னா, வீடியோ போடலைனாலும் டெய்லி பத்து பாக்கெட் போயிடும்.
பத்து பேக்கெட்னா பத்து கஸ்டமர் வாங்கிடுவாங்க.
அந்த
ரிப்பீட் கஸ்டமர் நான் வந்து ஆயிரம் கஸ்டமரை நான் வந்து சம்பாரித்து வச்சுருக்கேன். அது கஸ்டமர்னு சொல்லக்கூடாது, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸும் நான் ஆயிரம் பேர்த்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுக்கு மட்டுமே எனக்காக அவ்வளோ பேர் வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர். ஆந்திர பிரதேஷ் வந்து டெல்லி, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி எல்லா பக்கமுமே நமக்கு வந்து கஸ்டமர் இருக்காங்க. அவங்க எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸு, அதாவது கிளாத்திங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் வந்து நான் வீடியோ போட்டாலும் போடலினாலும் எங்கிட்ட வாங்கின எல்லாத்துக்கும் தெரியும் குவான்டிட்டி எப்படி இருக்குது, கிளாத் எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதே போல் அவங்களும் என்கிட்ட வாங்கிடுவாங்க. இன்றைக்கி ஒரு தங்கம் வந்துட்டு இப்போ ரீ முந்தானத்துக்கு முத நாளே ஏதோ சம்திங் வீடியோ போட்டிருந்தேன், வாட்ஸ்அப்பெல்லாம் பிளாக் ஆகிடுச்சி, ஒருத்தவங்க ட்ரெஸ் போடுறாங்க. அவங்க வந்து ஆறு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்க. எனக்கு என்ன ஏதுன்னு கூட கேட்கல. இதை ஆறு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி அட்ரஸ் அனுப்பி அம்மா ஸ்கேனர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அதை ஸ்கே அதை அனுப்பிட்டாங்க, அட்ரஸ் அனுப்பிட்டாங்க.
இந்த வாய்ஸ் மெசேஜ்
நானும் ஸ்கேனர் அனுப்பிட்டு அவங்களும் பே பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் என்கிட்ட வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்து என் மேலே ஹோப் வச்சு எனக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. அதில் எனக்கு என்னோட வீட்டு செலவு பார்த்துக்கிற அளவுக்கு என் பசங்களுக்கு, அதாவது போக்குவரத்து செலவு, வண்டி பெட்ரோல்,
இரு, இந்த வாய்ஸ் மெசேஜ் மட்டும் கேளுங்க.
அதை கையை கிட்ட கொண்டு போன இதாக இருக்கும்.
எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. உங்ககிட்ட ஆர்டர் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ இவ்வளோ நாள் ஆயிடுச்சே, உடனே வந்துடுமே, அதுக்காக தான் நான் இப்போ கேட்டேன். நீங்கள் எப்போ அனுப்பிச்சாலும் எனக்கு ஓகே தான்மா.
இது ஏன்னா அவங்க வந்து எப்போ அனுப்புனாலும் உடனே வந்துடுமே, இப்போ இவ்வளோ நாள் ஆயிடுச்சு ஏன் வரலன்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க.
ஏன்னா வாட்ஸ்அப் பிளாக் ஆயிடுச்சுன்னு வீடியோ போட்டிருந்தோம்.
வீடியோ போட்டிருந்தோம்.
அந்த சங்கீதாங்கிறவங்க எங்களால் காண்டாக்டே பண்ண முடியல. சரி அவங்களா வரட்டும்னு சொல்லி நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், நான் காண்டாக்டே பண்ண முடியல. அவங்க அவங்களோட வாய்ஸ் மெசேஜ் தான் இது. இன்றைக்கி தான் அவங்க எங்களுக்கு மெசேஜ் போட்டாங்க, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அவங்களோட வாய்ஸ் மெசேஜ் தான் அது. எங்களுக்கு அது கேட்டோன்னே எங்கள் மேலே இவ்வளோ பெரிய ட்ரஸ்ட்டை நாங்கள் பில்ட் பண்ணி வச்சுருக்கோம். எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கேருந்து இவ்வளோ பெரிய ட்ரஸ்ட்டை நாங்கள் பில்ட் பண்ணோன்னு தெரில, ஆனால் நல்லா பில்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டு இன்னமும் எங்களுக்கு எங்கள் எங்கள் மேலே உங்களுக்கு வரும்னு நம்புகிறோம்.
ஸோ அது போக அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா பிரியாணி மசாலா. உண்மையாக சொல்கிறேன், எல்லாத்துக்கும் தெரியும் நான் செய்கிற பிரியாணி வந்து பார்க்கும் போதே டெம்ட் ஆகுதுமா, ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லிலாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. இனிமேல் நார்மலாகவே எனக்கு வந்து இன்னைக்கு கூட ஒரு கமெண்ட், அம்மா நீங்கள் என்ன பிராண்டு பிரியாணி அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் அந்த கொஸ்டின் வருது. நீங்கள் செய்கிறது நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு இன்னை வரைக்குமே அது வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில ஆகட்டும், யூடியூப்லேயே ஆகட்டும், இது மூணு பிளாட்ஃபார்ம்லேயுமே வந்து எனக்காக அந்த கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த பிரியாணி மசாலாவை நான் வந்து அரைச்சி சேல் பண்ண ஆரம்பித்தேன். அதுவும் சும்மா சொல்லவே கூடாதுங்க, அவ்வளோ வரவேற்பேங்க. சீரியஸாகவே நான் ஓனாக தான் அதை ரெடி பண்ணி கொடுக்குறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நானும் இன்னொரு அக்கா சேர்ந்து பண்ணுறோம். மற்றது எல்லாமே நானாக ஓனாக பண்ணுறேன். அவர் சிஸ்டர்னா ஃபஸ்ட்டு வந்து நூறு கிராம் தான் வாங்கினாங்க. வாங்கிட்டு உடனே வாங்கி அவங்க ஒரு நாள் சா செஞ்சு சாப்பிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சூப்பராக இருக்குது, அடுத்து பிரியாணி மசாலா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க வந்து ஒரு கிலோ கொடுத்தாங்க, அப்புறம் நாலு கிலோ கொடுத்தாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு பிரியாணி மசாலாவுக்கு அவ்வளோ வரவேற்பு. இன்னும் என்னென்னா நூறு கிராம் இருப்பா, நூறு கிராம் நூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறேன்.
குழம்பு மிளகாத்தூள்.
பிரியாணி ஸ்பைசஸ் ஏலக்காய், ஸ்டார் பூ, கிராம்பு, பட்டை இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு விற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும். இதில் எனக்கு வந்து நான் வந்து எனக்காக நான் அதில் வந்து சம்பா சம்பாதிக்கணுங்கிறதுக்காக பண்ணல, கஸ்டமருக்கு நான் செய்கிற டேஸ்ட்டில் அவங்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் நான் அதை செய்கிறேன். அதுக்கும் நல்ல வரவேற்பு. அது போக குழம்பு மிளகாத்தூள், அதுக்கும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேற லெவலில் வரவேற்பு கொடுக்குறாங்க குழம்பு மிளகாத்தூளுக்கும். அதே போல் நம்ம ஹெல்த் மிக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா, அம்மா சூப்பராக இருக்குமா, வாசமாக இருக்குமா, நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு ரிப்பீட் ரிப்பீட் வாங்குற ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே நான் கொண்டுட்டு போகிறேன். அது போக வேற யாராவது எனக்கு பிரியாணி வறுவலுக்கு, அதாவது சாரி சிக்கன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணி கொடுங்கன்னு யார் என்ன மசாலா கேட்குறாங்களோ அவங்களுக்கு அப்போவே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து கஸ்டமர், ஐ மீன் என்னோடய ஃபேமிலியை நான் சம்பாரித்து வச்சுருக்கேன். எனக்கு கஸ்டமர்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. என்னோடய ஃபேமிலி என் மேலே நம்பிக்கை வர அளவுக்கு நான் நடந்திருக்கேன். அதே போல் ட்ரெஸ்ஸுக்கும் அப்படி தான். ஸோ இந்த பிஸ்னஸ் ஒரு பக்கம், யூடியூப் ஒரு பக்கம், அப்புறம் எனக்கு ஃபேஸ்புக்கில் மூணு மாதத்துக்கு ஒருக்கா நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பத்தாயிரம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒவ்வொரு மாதத்தை பொறுத்து தான் இருக்குது. அது போக எனக்கு மாதம் குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து பத்து ப்ரொமோஷன் வீடியோ வந்துடும். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு இந்த வீக்கு ஃபுல்லாகவே ப்ரொமோஷன் வீடியோ தான். நான் ஒரு ப்ரொமோஷன் பண்ணேன்னா, ஒரு இடத்துக்கு போய் பண்ணேன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, சரிங்களா? எனக்கு ப்ராடக்ட் சென்ட் பண்ணி பண்ணணும்னா அது ஒரு ரேட்டு, ஒரு மூவிக்கு போய் பண்ணுறேன்னா அது ஒரு ரேட்டு. அந்த மாதிரி நான் ப்ரொமோஷன் இதெல்லாம் பண்ணி தான் என்னோடய ஃபேமிலியை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாங்க, எனக்கு கடன் இருக்குதான். நான் வந்து லோன் வந்து எட்டரை லட்ச ரூபா போட்டிருக்கேன். வெளியில் ஒன்றரை லட்ச ரூபா பிரபாகா மூலியமாக வாங்கியிருக்கேன். அது போக என்னோட பேங்க்கில், ஐ மீன் என்னோட செப்பரேட்டாக என்னோட கிரெடிட் கார்டில் ஒரு மூணு லட்ச ரூபா நான் லோன் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் கட்டுறது எப்படின்னா, இதில் வர்றது அஞ்சு பத்து வர்றது எனக்கு தேவையில்லாத செலவு பண்ண மாட்டேன். அதெல்லாம் இறுக்கி பிடிச்சி தான் நான் வந்து லோன் கட்டுறேன். இது போக ஹோட்டலில் போய் சாப்பிட்றேங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஜஸ்ட் நான் ஹோட்டல் போனால் ஒரு ஆயிரம் ரூபாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு பெரிய விஷயந்தான். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாயில ரெண்டு மணி நேரம் என் பசங்களோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ், அவ்வளோ ஒரு முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ என் பிள்ளை காலையில் வந்து ஏழரை ஏழே முக்காலுக்கு காலேஜ் கிளம்பிட்டாங்கன்னா திரும்ப மூன்றரை நாலு மணிக்குள்ளார வீடு வந்துடுவாங்க. நாலு மணிக்குள்ளார எக்காரணத்து கொண்டு வீடு வந்துடுவாங்க. வீடு வந்துட்டாங்கன்னா ஒரு டீயோ காஃபியோ இவங்க தான் எனக்கு போட்டு தருவாங்க, நான் போட்டு தர மாட்டேன். சீரியஸாக சொல்லிடுறேன். இவங்க எனக்கு போட்டு கொடுத்த பின்னாடி இவங்களும் இவங்களும் சேர்ந்து கொரியர் பேக் பண்ணுவாங்க. நான் ஃபுல்லாக வர என்கொயரி எல்லாமே அட்டன் பண்ணி எல்லாம் ஆர்டர் எடுத்து வச்சுருவேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து கொரியர் உட்காந்து எழுதுவாங்க. எனக்கு ஆறு மணிக்கு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கொரியர் எடுக்க வருவாங்க. அதுக்குள்ளார நாங்கள் வந்து கொரியரை பேக் பண்ணி வச்சிடணும். ஓகேங்களா? எனக்கு தம்பிங்களும் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு கொரியர் ஆஃபீஸில் கிடச்ச ரெண்டு தம்பிங்களுமே மிகப்பெரிய கிஃப்ட்டு தான், காட் கொடுத்த கிஃப்ட் தான். என் கூட பிறந்த தம்பிங்க கூட அப்படி இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு நல்ல பசங்க. ஒரு பார்சல் இருந்தாலும் சரி, ஐம்பது பார்சல் இருந்தாலும் சரி, சொன்னால் சரிக்கா ஓகேக்கா, நிறைய பார்சல் கொடுத்து என் பசங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் வந்து நிறைய பேர்த்த சம்பாதிச்சு வச்சுருக்கேன். என்னோட அன்பால் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு சப்போர்ட்டாகவும் என்னோட அன்புக்காக க கட்டுப்பட்டு என் கூட இருக்காங்க. ஸோ இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி கூட நாங்கள் வந்து ஒரு மூவி ப்ரொமோஷனுக்கு தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். மூணு ஐடிக்குமே நாங்கள் மூணு பேருமே இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுருக்கோம். இதில் வந்து kavi's world தான் மெயின் சேனல். மற்றபடி எல்லாமே வந்து செப்பரேட்டாக அவங்களுக்கு தனியாக இருக்குது, இவங்களுக்கு தனியாக இருக்குது. எனக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் பேர் நாற்பத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர். இவங்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க. இவங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் பேர் இருக்காங்க.
இருபத்தி ஒன்று.
ஸோ இப்படி தான் நாங்கள் எங்கள் மூணு ஐடிக்குமே நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறோம். அது போக ஏதாவது ட்ரெஸ்ஸு, மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸு வாங்கி நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறது கிடையாது. முன்னாடி பண்ணணும். நம்ம கிளாத்திங் பிஸ்னஸ் பண்ணால் ஸ்டார்ட் பண்ண பின்னாடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை. இது போக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த ஒரு சில தருதலைங்க, நேற்று வந்து யாரை சொல்கிறது, ஸ்ரீங்கிற ஐடி, சர்மிங்கிற ஐடி, அப்புறம் எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுற தருதலைங்க, நல்லா வாயில கெட்ட கெட்ட வார்த்தையே வருது. அப்போ உங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த தொழிலுக்கு போய் தான் அப்போ உங்க குடும்பத்தை ரன் பண்றாங்க அப்படிதானே அர்த்தம். Okay right. என்ன நீங்க என்ன தொழிலுக்கு போறேன்னு கேட்குறீங்களா? ஸோ அப்படியே அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, தான் பிள்ளைய வளர்த்துறதுக்கு அவ என்ன வேணாலும் செஞ்சு தான் பிள்ளைய வளர்த்திடுவா. தாய் தாய்ங்கிறவ எந்த வேலை செஞ்சு கூட, சாக்கடையோ கக்கூசோ இல்லை எந்த வேலையை செஞ்சு கூட அவள் பிள்ளைய காப்பாத்திடுவாங்கிறது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இருக்கு. பொண்ணுங்களை வந்து மட்டமாக எடை போடாதீங்க. பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்க தான் எதிரி. இப்போ நான் சொல்கிறேன், ஓப்பனாக நான் சொல்கிறேன், வீட்டில் தான் உட்காந்துருக்க, உன் பிள்ளைங்களை விட்டு சம்பாதிக்கிற, நீ நைட்டு தொழில் போய் சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்கிற எல்லாருமே, இதெல்லாமே பொம்பளை தான், ஆம்பளை கிடையாது. சொல்கிறவ எல்லாருமே நீங்கள் அந்த தொழிலுக்கு தான் போகிறீங்க. நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு போய் தான் உங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க. உன் பிள்ளையும் அதுக்கு தான் போகுதா என்னன்னு எனக்கு தெரியாது, சரியா? எனக்கு கமெண்ட் பண்ணுறவ எவனா இருந்தாலும் சரி எவனா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் இதுதான் நடக்குது, ஓகேங்களா? நான் தொழிலுக்கு போகிறேன்னா இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ என் பிள்ளைங்க ஏழை முக்காலுக்கு வீட்டை விட்டு இறங்கிட்டாங்கன்னா கொண்டு போய் பல்லடம் பஸ் வச்சு விட்டு வந்தேன்னா, திரும்ப வீட்டை லாக் பண்ணேன் அப்படின்னா என் பிள்ளைங்க வந்துட்டேன்னு ஃபோன் பண்ணால் மட்டும்தான் கதவை திறந்து வெளியே போவேன். அப்படியே நான் எங்கேயாவது எமர்ஜென்சின்னு போகணுன்னா என் பிள்ளைக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போவேன். தங்கம் நான் இந்த இடத்துக்கு போகிறேன், நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருங்க, அம்மா கூப்பிட்டு வந்துடுறேன். நான் எங்கே போகிறேன், எத்தனை ரூபா செலவு பண்ணுறேன், எத்தனை ரூபா கடன் வாங்குறேன், எத்தனை ரூபா கடன் கட்டுறேன், இதை இன்னைக்கு லைவ்ல உட்காந்துட்டு என் பிள்ளை நாளைக்கு என்ன ஸ்பெஷல்னா அந்த இடத்துல நான் உட்காந்து அவளுக்கு கணக்கு சொன்னேன். தங்கம் பத்தாயிரம் இருந்துச்சு, ஆயிரத்தி முந்நூறுவா நீங்கள் செலவு பண்ணிட்டோம், மீதி காசை நான் இதை கட்டிட்டேன், கொரியர் ஆஃபீஸ்க்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா போட்டேன், என்கிட்ட பணம் இல்லை, நாளைக்கு எதுவும் நான் வாங்கி தரேன். ஓகேம்மா, I understand. இதுதாங்க எங்களோட லைஃப். நான் என் ஃபோனில் ஒரு பர்டிகுலராக யாரோட நம்பரையும் சேவ் பண்ணணும்னா கூட என் பிள்ளைங்க அனுமதி இல்லாமல் நான் சேவ் பண்ண மாட்டேன். என் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் நான் சேவ் பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் கை இருக்கு, உங்க கையில வந்து ஃபோன் இருக்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்க கமெண்ட் பண்றதுனால நான் ஓரமா போய் உட்காந்துக்குவேன்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இன்னமும் நான் சிரிப்பேன், இன்னமும் திம்பேன், நாளைக்கு கூட நான் ஹோட்டல் போவேன், நாளைக்கு கூட நான் வீடியோஸ் போடுவேன், நாளைக்கு நான் நல்ல விதமா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேன், நாளைக்கு நான் என்ன பூ வச்சுட்டு போவேன், சரிங்களா? ஸோ எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படித்தான் நான் இருப்பேன். மற்றவங்களுக்காக என்னன்னா மாத்திக்க முடியாது. இப்போ என் பிள்ளைக்கு பிடிக்கலையா, அம்மா நீ இது செய்யாதம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்றல, நான் ஸ்டாப் பண்ணுவேன். என் பிள்ளை அம்மா செய்யுமா அப்படின்னு சொல்றேன், நான் கண்டிப்பா செய்வேன். இப்போ நாளைக்கு என் பிள்ளை புடிவாதமா அம்மா எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டானா புடிவாதம் பிடிக்க மாட்டாங்க என் பிள்ளைங்க ரெண்டு பேரும். சப்போஸ் புடிவாதம் பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்த செகண்ட் என் பிள்ளைங்களுக்காக இந்த வீட்டில் நிற்கும்.
அது வாடகை வீட்டில் இருக்கும்போதும் சரி, சொந்த வீட்டில் இருக்கும்போதும் சரி, உயிர் இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைங்களுக்காக ஓடுவேன், உழைப்பேன். நீங்க பண்ற கமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கே லட்ச ரூபா கொடுத்தா கூட தாங்காதுங்க. அப்படி நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு லட்ச ரூபா கொடுத்தா கூட தாங்காதுங்க. நான் ஒன்றும் எவன் வீட்டு குடியே கெடுக்க போலியேங்க. எவனோ எவளோட புருஷனையோ அவனை அவன் இது பண்ணியோ இல்லை அவன் சம்பாதிக்கிறதையோ இல்லை அவ சம்பாதிக்கிறதோ நான் ஏமாத்தி புடுங்கலையேங்க. என் வீட்டுக்கு யாரும் இல்லை வாங்க நான் எவனையும் கூப்பிடலையேங்க. சொல்லுங்க, என் வீட்டுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூப்பிடலையே. கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணலையே. இன்னைக்கு நிறைய பேர்த்த நான் என் லைஃப்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா நான் அப்படி இல்லைங்க. நான் எங்கேயாவது போனா கூட என் மாமாவை கூட்டிட்டு போனேன்னு சொல்லுவேங்க. அதுவும் அவங்க ஃபேமிலியோட, அவங்க ஃபேமிலியில வீடியோஸ்ல வர விருப்பம் இல்லாதனால அவங்களாம் ஆடிட்டருங்க. என் மாமாவோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்ஸர், ஒரு ஆடிட்டருங்க. அவங்களாம் ஒரு நல்ல ஜாப்ல இருக்க ஒரு பொசிஷன், நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. அவங்க ஏன் வீடியோல வரலன்னா உங்களுக்கே தெரியும், மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து வீடியோஸ்லாம் வர மாட்டாங்க, அவங்கள வெளிப்படுத்திக்க மாட்டாங்க, அதுதான் ரூல்ஸு. அதே போலதான் நாளைக்கு காமிக்கும் போது இந்த இன்னாரு இன்னாருன்னு சொல்லி வந்தா நாளைக்கு அது அவங்க ஒர்க்குக்கு பிரச்சனை ஆயிடுமே, நாளைக்கு நம்ம போன காலத்துக்கு நம்ம பசங்களுக்கு அந்த ஒரு ஜாப்பை வந்து அவங்களுக்கு ஸ்டடி பண்ணிட்டு போயிடணுங்கிறதுனால அவங்க மோஸ்ட்லி வீடியோல வர மாட்டாங்க. நான் எங்க போனாலும் நான் கூப்பிடுவேங்க. ஏன் நான் கூப் எனக்கு என்னங்க அதுல வந்து அசிங்கம் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு என்ன அசிங்கம்? இப்போ அவங்க சம்பாதிக்கிறது எனக்கா கொடுக்க போறாங்க, அவங்க குடும்பத்தை பார்க்க போறாங்க, அவங்க பண்ண போறாங்க. என் வீட்டுக்கு வந்தா ஒரு வயசு சோறு போடுவேன். என் வீட்டுக்கு வந்தா வந்து இருங்கம்மா. இந்த இப்போ நான் ஒரு வாரம் கேரளா போயிட்டேன், இந்த என் வீட்டில் வந்து இருங்கப்பா, மாவாட்டி வச்சிட்டேன், சாம்பார் வச்சு வச்சிட்டேன், நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஊற்றி சாப்பிட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு போங்கப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டு போனேன். எனக்கு வந்து ஒரு பாதுகாப்புக்கு ஒரு குடும்பம் தேவை. எங்க அம்மா மாமா வீடு என் அம்மாயி வீடு இருக்காங்க. அதுக்காக அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை, அந்த ஒரு உறவை நீங்க தப்பா பேசுனீங்கன்னா, கொச்சையா பேசுனீங்கன்னா உங்களை விட முட்டாள் வேற யாரும் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா என் கூட பழகுற என் சரௌண்டிங்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே யாருங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? என்னோட கேரக்டர் அதாங்க. நான் ஒருத்தர்கிட்ட பேசினாலும் அதை என்னார்ட்ட பேசினேன், நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன் என்னார்ட்ட நான் பேசல, வேண்டாம், எனக்கு பிடிக்கல, நான் யாரையும் நம்ப மாட்டேங்க. ஆனா சீரியஸ்லி சொல்றேன், இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நான் ஒன் இயராங்க நம்பி நம்பி ஒன் இயரா ஆமா சரி ஒன்றரை ஒன்னே முக்கால் வருஷமா இப்போ முடிஞ்ச மேல அதுக்கு முந்தின மேல இருந்தே ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா இவங்க நல்லா ஃப்ரெண்டா இருப்பாங்க, இவங்க நல்லா ஃப்ரெண்டா இருப்பாங்க, இவங்க கிட்ட பேசலாம் அவங்க கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு பொண்ணுங்களா இருந்தாலும் சரி பசங்களா இருந்தாலும் சரி என்கிட்ட தேவைக்காக மட்டும்தாங்க பழகுறாங்க. சரிங்களா? நான் இந்த ஒன்னே முக்கால் வருஷத்துல ஒரே ஒரு ஆண் நண்பரை நான் வந்து தேர்ந்தெடுத்தேன். நானா தேர்ந்தெடுக்கல, அதுவா வந்துச்சு.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளத்தை தான் கொண்டாந்து விட்டுச்சு. அவங்களுக்கு ஏதோ எங்கிட்ட தேவைகள், அவங்களும் கடைசியா என்ன பண்ணாங்க, எப்படி சொல்றது, எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி, நான் எல்லாத்தையும் சொல்லலை, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணுங்க, ம் சரி ஓகே வா போகலாம், உன் பிள்ளை இல்லை வா போகலாம், அந்த மாதிரி. எனக்கு அந்த மாதிரி எனக்கு தேவையே கிடையாது. நீ நீயா இரு, நான் நானா இருக்கேன், நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். பொண்ணுங்கிட்ட பேசினேங்க. ஆனால் பொண்ணுங்க எல்லாருமே என்கிட்ட இருக்கிறத ஃபுல்லாக கேதர் பண்ணிருக்கேன். நான் எப்படின்னா ஒரு ஓட்டவாய், ஒன்னா நம்பர் ஓட்டவாய், புரியுதுங்களா? ஒன்னா நம்பர் ஓட்டவாய். யார் என்கிட்ட பேசினாலும் அப்படியே நான் திறந்த புத்தகமாக எல்லாத்திட்டையும் காமிச்சிருவேன். என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, என்கிட்ட எவ்வளோ கடன் இருக்குது, என்கிட்ட யார் பேசுகிறா, என்கிட்ட யார் பேசலை, எனக்கு என் பிள்ளைக்கு சண்டை, எனக்கு என் பிள்ளைக்கு வருத்தம் அப்படின்னா கூட நான் அப்படியே ஒப்பிச்சிருவேன். அது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஓவர் அட்வான்டேஜ் ஆயிடுது. ஓவர் அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் ஆகுறதுனால என்னன்னா நான் மட்டமாக தெரியுறேன். ஆனால் அவங்க பண்ணுற ஈத்திர வேலைகள்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாது. பரவாயில்ல, இதை பார்த்துட்டு யார் வருத்தப்படுறாங்களோ வருத்தப்படலையோ எனக்கு தெரியாது. என் மனசுல இருந்த ஆதங்கத்தை நான் கொட்டிட்டேன். அப்படியே உங்களுக்கு இன்னுமே நான் தொழிலுக்கு தான் போறேன்னு தோணுச்சுன்னா ரைட் ஓகே, அது மேலே இருக்கவன் பார்த்துக்குவான். சூரியனை பார்த்து நாய் உழைச்சா நாய்க்கு மட்டும்தான் கேடு, சூரியனுக்கு இல்லை. சூரியன் பிரைட்டாக தான் இருக்கும். நாய் நீ கொஞ்ச நேரம் உழைப்ப, வாய் வலிக்குதுன்னு போயிடுவேன், சரியா? சூரியன் பிரைட்டாக பயங்கரமாக இருப்பான். நான் அதே போல் பிரைட்டாக பயங்கரமாக கண்டிப்பாக என்னோட சோசியல் மீடியாவை நான் விட மாட்டேன். நான் இன்னுமே சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் நான் சிரிப்பேன், சாப்பிடுவேன், நல்லா இருப்பேன். ஓகேங்களா? இன்னும் நல்லா இருப்பேன். இப்போ எனக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மியானோன்னு எத்தனை பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அவ்வளோ அன்புகளை கொண்டாந்து கொடுக்குறாங்க, அவ்வளோ அன்புகள், அவ்வளோ லவ் கொடுக்குறாங்க. என்ன எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் எனக்கு யாரையும் தெரியாது. அவங்க சொல்கிறத வச்சு தான் எனக்கு தெரியும். ஆனால் அவ்வளோ அன்பு லவ்வையும் கொடுக்கும் போது இன்னைக்கு இதை விட வேற என்ன வேணும்? இவ்வளோ நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன், இவ்வளோ பேர், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்சம் பேரை நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன். அவ்வளோ அன்பு என்கிட்ட காட்டுறாங்க. இன்னைக்கு இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. நீங்க சொல்றீங்களா? தாராளமா சொல்லிட்டு போங்க. ஓகே, தாராளமா சொல்லிட்டு போறேன். எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. அப்புறம் நீ பணம் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றேன்னு சொல்றவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். Okay, super. என் சொந்தக்காரங்களே சொல்றாங்க, அவளுக்கு என்னப்பா, அவ வீடு கட்டிட்டு அவ சேனல் வச்சிருக்கா, வீடியோ போட்டா இவ்வளோ சம்பாதிக்கிறா, அவ்வளோ சம்பாதிக்கிறா, அவளுக்கு என்னப்பா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன். உங்க எல்லாத்து பார்வைக்கும் நான் நல்லா இருக்கேன்னு தெரியுதுல்ல, அதுவே எனக்கு போதும். உங்க எல்லாத்துக்கும் நான் பாசிட்டிவா இருக்கேன்னு தெரியுதுல்ல, அதுவே எனக்கு போதும். அனைத்தும் எனக்கு போதும். இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குற என் செல்லத்துங்க எல்லாத்துக்கும் நன்றிடா தங்கம். யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன பேசுறவங்களுக்காக என்னோட ஆதங்கத்தை தான் நான் தெரிவித்தேன். ஒரு சொட்டு கண்ணீர் இறங்கல, தைரியமா தெளிவா கேமரா பார்த்து பேசியிருக்கேன். இதுல என் மேல பொய்யோ இல்லை நான் வந்து உண்மையை பேசாம பொய் பேசுறேன் மறைக்கிறேன் அப்படின்னா நான் கேமரா பார்த்தே பேசியிருக்க முடியாது. ஏன்னா நான் கேமரா பார்த்து பேசுறேன், நீங்க எல்லாம் என்னோட ஃபேமிலி, அதனால தான் நான் பேசுறேன். ஏதாவது சின்ன குழந்தைங்க பார்த்து உங்களை அஃபெக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா சாரிடா தங்கம், அம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பட் என்னோட ஆதங்கத்தை அம்மா சொல்கிறேன். ஓகே, பாய். உங்களோட கருத்தையும் சொல்லிடுங்களா. அம்மா பேசுனது சரியா தப்பான்னு சொல்லிடுங்க.
அம்மா பேசுறது சரிதான். சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்காக மட்டும்தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம தேவைக்காக தான் பண்ணுறோம். தேவையை மீறி நம்ம ஒன்றுமே பண்ணல. தேவைக்காக பண்ணும்போது எதுவுமே தப்பு இல்லைல்ல.
தேவைக்காக நம்ம தப்பு செய்யலைல்ல தங்கம், அது நம்ம ஆணித்தனமாக சொல்லணும். கண்டிப்பாக இந்த வீடியோ நேற்று அந்த ஸ்ரீங்கிற பண்ண ஐடி, சர்மிங்கிற ஐடி, இன்னும் நிறைய ஐடி, இன்னும் ஏகப்பட்ட ஐடி, அப்புறம் இன்ஸ்டாவில் சி சாரி யூடியூப், இந்த வாட்ஸ்அப்பில் அதெல்லாம் எடுத்து போட்டுருவேங்க.
ஏகப்பட்ட ஐடி.
அந்த நம்பரோட போட்டுருவேன். நம்பரோட போட்டேன் அப்படின்னா ஒருவேளை அவங்க வீட்டில் என் எனக்கு இருக்கிற மாதிரி ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்து பசங்கெல்லாம் கால் பண்ணி அவங்கள என் என் மேலே லவ் வச்சுருக்க நண்பர்கள்லாம் அங்கே கால் பண்ணி என் குழந்தைங்க அங்கே கால் பண்ணி சண்டை போட்டால் அந்த குழந்தைங்க ரொம்ப அஃபெக்ட் மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுவாங்களேன்னா அந்த நம்பர்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட்லாம் இதில் நான் ஷேர் பண்ணல. கண்டிப்பாக திரும்ப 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 வாட்ஸ்அப்லேயோ இதுலேயோ வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் இதுக்காகவே நான் ஒரு வீடியோ போட்டு அந்த நம்பரை ஃபுல்லாகவே நான் வந்து ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுவேன். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. Okay, tata, bye, love you. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என் மருதாணி நசுக்கி விட்டுட்டா.